சிரிக்கும் சிரிக்கும் பூவே பூவே சின்ன சின்ன சிட்டே சிட்டே, சிரிக்கும் சிரிக்கும் பூவே பூவே சின்ன சின்ன சிட்டே சிட்டே, தரிக்கும் தரிக்கும் மணியே மணியே, தகைக்கும் தகைக்கும் தமிழே தமிழே, விரிக்கும் விழியில் வியக்கும் அழகே, விரிக்கும் விழியில் வியக்கும் அழகே, உரைக்கும் சொல்லை உள்ளம் பதிப்பாய் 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 பதிப்பாய், சிரிக்கும் சிரிக்கும் பூவே பூவே சின்ன சின்ன சிட்டே சிட்டே. அன்பாய் அனைத்தும் ஆண்டிட வேண்டும் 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 வேண்டும். அன்பாய் அனைத்தும் ஆண்டிட வேண்டும். அறிவாய் எதையும் அளந்திட வேண்டும் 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 வேண்டும். பண்பாய் பணிவாய் பழகிட வேண்டும் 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 வேண்டும். பாங்குடன் செயல்களை படைத்திட வேண்டும் வேண்டும் வேண்டும். அன்பாய் அனைத்தும் ஆண்டிட வேண்டும். அறிவாய் எதையும் அளந்திட வேண்டும். பண்பாய் பணிவாய் பழகிட வேண்டும். பாங்குடன் செயல்களை படைத்திட வேண்டும் வேண்டும் வேண்டும். சிரிக்கும் சிரிக்கும் பூவே பூவே சின்ன சின்ன சிட்டே சிட்டே, சிரிக்கும் சிரிக்கும் பூவே பூவே சின்ன சின்ன சிட்டே சிட்டே, தரிக்கும் தரிக்கும் மணியே மணியே, தகைக்கும் தகைக்கும் தமிழே தமிழே, விரிக்கும் விழியில் வியக்கும் அழகே, விரிக்கும் விழியில் வியக்கும் அழகே, உரைக்கும் சொல்லை உள்ளம் பதிப்பாய் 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 பதிப்பாய், சிரிக்கும் சிரிக்கும் பூவே பூவே சின்ன சின்ன சிட்டே சிட்டே. இன்தமிழ் மொழியை கற்றிட வேண்டும். இனிமையாய் இயல்பாய் இருந்திட வேண்டும். எம் உயிர் நாட்டினை, எம் உயிர் நாட்டினை, எம் உயிர் நாட்டினை இறைஞ்சிட வேண்டும்! என்றும் உணர்வுடன் இயங்கிட வேண்டும்! என்றும் உணர்வுடன் இயங்கிட வேண்டும்! என்றும் உணர்வுடன் இயங்கிட வேண்டும்! இன்தமிழ் மொழியை கற்றிட வேண்டும்! இனிமையாய் இயல்பாய் இருந்திட வேண்டும்! எம் உயிர் நாட்டினை இறைஞ்சிட வேண்டும்! என்றும் உணர்வுடன் இயங்கிட வேண்டும்! என்றும் உணர்வுடன் இயங்கிட வேண்டும்! இயங்கிட வேண்டும்! இயங்கிட வேண்டும்! வேண்டும் வேண்டும் வேண்டும். ஆ சிரிக்கும் சிரிக்கும் பூவே பூவே சின்ன சின்ன சிட்டே சிட்டே. சிரிக்கும் சிரிக்கும் பூவே பூவே சின்ன சின்ன சிட்டே சிட்டே. தரிக்கும் தரிக்கும் மணியே மணியே தழைக்கும் தழைக்கும் தமிழே தமிழே. விரிக்கும் விழியில் வியக்கும் அழகே! விரிக்கும் விழியில் வியக்கும் அழகே! உரைக்கும் சொல்லை உள்ளம் பதிப்பாய் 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 பதிப்பாய். சிரிக்கும் சிரிக்கும் பூவே பூவே சின்ன சின்ன சிட்டே சிட்டே.